Vignesh Sivan இயக்கத்தில் சூர்யா நடிச்சிட்டு வர படம் ThaanaSernthaKoottam. இந்த படம் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமாக வந்து உருவாகிட்டு வருது. இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ், கார்த்திக், ரம்யா கிருஷ்ணன் பல நடிகர்கள் வந்து சூர்யாவோட சேர்ந்து நடிச்சிட்டு வராங்க. இது வரைக்கும் இந்த படத்திலிருந்து ஒரு சில புகைப்படங்கள் மட்டுமே தான் வெளிவந்திருக்கு. இந்த நிலையில் சூர்யாவோட பிறந்த நாளான ஜூலை 23ஆம் தேதி ThaanaSernthaKoottam படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கை வெளியிட போகிறதா படக்குழு வந்து ஏற்கனவே வந்து அறிவிச்சிருந்தாங்க. தற்பொழுது ஃபர்ஸ்ட் லுக்கோட சேர்த்து வேற ஒரு முக்கியமான அறிவிப்பையும் சூர்யாவோட பிறந்தநாள் அன்னைக்கு வெளியிட போகிறதா படக்குழு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனால் அது என்ன அறிவிப்புன்னு அவங்க வெளிப்படையாக வந்து அறிவிக்கல. ஆக சூர்யாவோட பிறந்தநாள் அன்னைக்கு சூர்யாவோட ரசிகர்களுக்கு டபுள் ட்ரீட் வந்து காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.